இப்ராஹிம் நபி வரலாறு தெரியுமா? ஒரு நாள் இப்ராஹிம் நபி இருக்கும் ஊரில் உள்ள மக்கள் பக்கத்து ஊருக்கு திருவிழாவுக்காக சென்றிருந்தார்கள். இப்ராஹிம் நபியின் தந்தை சிலைகள் தயாரிப்பவராக இருந்தனர். அம்மக்கள் ஊரில் இல்லாத போது இப்ராஹிம் நபி ஊரில் இருக்கும் அனைத்து சிலைகளையும் உடைத்து ஊரில் இருக்கும் பெரிய சிலையின் கையில் கல் உடைக்கும் கருவியை வைத்துவிட்டார். ஊர் மக்கள் ஊர் திரும்பி வந்தார்கள். வந்தவுடன் இப்ராஹிம் நபியிடம், இப்ராஹிம், நீ எதுக்கு இந்த சிலைகளை உடைத்தாய் என்று கேட்டார்கள். அதற்கு இப்ராஹிம் நபி, சிலை உடைக்கும் கருவி அந்த பெரிய சிலை இடம் இருக்கிறது, நீங்கள் அது இடம் கேளுங்கள் என்றார். மக்கள் கூறினார்கள், இப்ராஹிமே, உமக்கு என்ன ஆயிற்று, சிலைகளை எப்படி பேசும் என்றார்கள். இப்ராஹிம் நபியின் தந்தையும் அவருக்கு எதிராக தான் இருந்தார்கள். இப்ராஹிம் நபி கூறினார்கள், சிலைகள் பேசாது என்று தெரிந்தும் ஏன் அதைவிட நீங்கள் பேசுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு மக்கள் இப்ராஹிம் நபியின் மீது கோபம் கொண்டு இப்ராஹிம் நபியை நெருப்பில் போட்டார்கள். அப்பொழுது இப்ராஹிம் நபி அவர்கள் அல்லாஹ்விடம் துவா கேட்டார்கள். அல்லாஹ் அதை பனிக்கட்டி போன்ற மாற்றிவிட்டார். இதை கண்ட மக்கள் அவரே நம்பாமல் நீர் மந்திரம் செய்கிறார் என்று கூறி ஊரை விட்டு இப்ராஹிம் நபி அனுப்பினார்கள். பிறகு இப்ராஹிம் நபிக்கு முதல் மனைவியாக சாரா என்பவரை மணம் முடித்தனர். பிறகு இரண்டாம் மனைவியாக ஹாஜரை மணம் முடித்தனர். இரண்டாம் மனைவிக்கு முதலாவதாக ஒரு மகன் பிறந்தார். அவர் இஸ்மாயில் நபி. மற்றும் முதல் மனைவிக்கு மகன் பிறந்தார். அவர் இஸ்ஹாக் நபி ஆவார். இதில் இஸ்மாயில் நபி அண்ணன் ஆவர், இஸ்ஹாக் நபி தம்பி ஆவார். பிறகு அல்லாஹ் இஸ்மாயில் நபியும் அவர் தாயையும் ஒரு பாலைவனத்தில் விட சொன்னான். பிறகு திரும்பி பார்க்காமல் வர வேண்டும் என்று கட்டளையிட்டார். இப்ராஹிம் நபியும் அல்லாஹ்வின் கட்டளை ஏற்றுக்கொண்ட அவர் இருவரையும் பாலைவனத்தில் விட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட்டார். பிறகு தாய் ஹாஜருக்கு மற்றும் அவர் மகன் இஸ்மாயிலுக்கும் தாகம் ஏற்பட்டது. அல்லாஹ்விடம் துவா செய்துவிட்டு ஒரு மலையில் அங்குமிங்கும் ஓடி அலைந்து தேடி பார்த்தனர். அந்த மலையின் பெயர் சபா மர்வா. வானவர்கள் அங்கே வந்து ஒரு நீரூரை உருவாக்கினார்கள். அந்த ஊற்றின் பெயர்தான் ஜம்ஜம் தண்ணீர். அந்த ஊற்றை சுற்றி ஒரு தடுப்பு போல் கட்டுங்கள் என்று வானவர்கள் கூறினார்கள். அதே போல் தாய் ஹாஜரும் ஒரு தடுப்பு கட்டினார்கள். பிறகு அவர்களுக்கு உணவு தேவைப்பட்டது. ஆனால் அங்கு வணிகம் செய்ய வந்தவர்களிடம் தண்ணீர் கொடுத்து அவர்களிடம் உணவு பெற்றுக் கொண்டனர். பிறகு அல்லாஹு இருவரையும் திரும்பி அழைத்துக் கொள்கை இப்ராஹிம் என்று கட்டளையிட்டார். இஸ்மாயில் நபி ஒரு சிறுவராக இருந்தார். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு கட்டளையிட்டான், ஒரு பள்ளிவாசலை கட்ட சொல்லி. இப்ராஹிம் நபி மற்றும் அவர் மகன் இஸ்மாயில் சேர்ந்து கட்டினார்கள். அதற்கு பேர்தான் மக்கா. பிறகு ஒரு நாள் இரவு இப்ராஹிம் நபி ஒரு கனவு கண்டனர். அதில் அவர் மகனை பலி கொடுக்கும் போல் இருந்தது.
அதே போலவே தன் மகனை அழைத்துச் சென்று ஒரு கல்லில் மீது படுக்க வைத்தார். அல்லாஹ்வின் கட்டளையை தன் மகனுக்கு எடுத்துச் சொல்லும்போது அதை மறுக்காமல் இஸ்மாயில் நபி அதை ஏற்றுக்கொண்டனர். அவர் தன் மகனை பலியிட கொடுக்கும்போது ஜிப்ரில் அவர்களிடம் அவசரமாக ஒரு வஹி வந்தது. அதில், இப்ராஹீமே, நீர் உன் மகனை பலியிட வேண்டாம். இதற்கு பதிலாக அல்லாஹு ஒரு ஆட்டையோ மாட்டையோ அல்லது ஒரு ஒட்டகத்தையோ பலி கொடுக்கவும் என்று கூறினான். அல்லாஹ் வைத்த சோதனையில் நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று கூறினார்கள். பிறகு இப்ராஹிம் நபி அல்லாஹ்வின் தோழராகவும் பதவி கிடைத்தது.